புரட்டாசி சனிக்கிழமைகளில் பச்சரிசி வெல்லம் கலந்த மாவு உருண்டை செய்து தீபம் ஏற்றி பெருமாளை வணங்க திருமண தடைகள் நீங்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. மாவு உருண்டை என்பது ஏழுமலையையும் அதன் மேல் பற்ற வைக்கும் தீபம் வெங்கடவனையும் குறிக்கும். பெருமாளுக்கு பொங்கல். புரட்டாசி சனிக்கிழமைகளில் வீட்டில் உள்ளவர்கள் திருநாமம் அணிந்து சர்க்கரை பொங்கல் மற்றும் நெய்வேத்தியங்கள் செய்து பெருமாளை வழிபடுவர். பலர் கையில் உண்டியல் ஏந்தி கோவிந்தா கோபாலா நாராயணா என்று கோஷமிட்டபடி வீடு வீடாக சென்று பணம் அரிசி தானம் பெறுவர். பணத்தை ஏழுமலையானுக்கு காணிக்கையாக செலுத்துவர் அல்லது வீட்டில் பூஜைக்கு கற்பூரம் வாங்கி ஏற்றுவர். தானமாக பெற்ற அரிசியை கொண்டு பொங்கல் செய்து படைத்து அனைவருக்கும் வழங்குவர். சிலர் பெருமாள் ஸ்தலங்களுக்கு பாதயாத்திரையாக சென்று காணிக்கை செலுத்துவர். திருப்பதி வெங்கடாஜலபதியை குலதெய்வமாக கொண்டுள்ள குடும்பங்களில் மாவிளக்கேற்றி திருவாராதனம் செய்வது வழக்கம். மாவிளக்கு வழிபாடு என்பது தமிழ்நாட்டில் உள்ள இந்து சமயத்தவர்களின் வழிபாட்டு முறைகளுள் ஒன்று. இடித்தெடுத்த பச்சரிசி, அச்சுவெல்லப்பாகு, ஏலக்காய், எள் போன்றவற்றை கலந்து இனிப்பு கலவையை விளக்கு வடிவில் தயாரிக்கப்படும். இதில் நெய் ஊற்றி திரி போட்டு
விளக்கேற்றப்படும்.